கதையோட பேரு நன்றி மறந்த சிங்கம். காட்டுக்குள்ள ஒரு ஆளு, அதாங்க நம்ம ஆளு ஹீரோ, விறகு வெட்ட போயிருக்காரு. அப்போ ஒரு சத்தம், கர்ஜன சத்தம். அந்த சத்தத்தை கேட்ட திசையிலிருந்து வேற பக்கமா ஓடாம சத்தம் கேட்ட திசையை நோக்கி போறாரு நம்ம ஹீரோ. ஏன்னு பார்த்தா அது என்ன சத்தம்னு பார்க்க போறாரு. அதுவும் கர்ஜன சத்தம் வேறயா. அங்க என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு கூண்டுக்குள்ள நம்ம சிங்கராஜா மாட்டிட்டு கிடக்குறாரு. சிங்கத்தை பார்த்ததும் நம்ம ஆளுக்கு லேசா பயம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ, இதை நம்மளை போட்டு தள்ளிடுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப அந்த சிங்கம் பேசுது. என்ன ஆச்சரியம் பாருங்க. ஏ மனுஷ பயலே, என்னை இந்த கூண்டுல இருந்து காப்பாத்துடா, நான் உனக்கு பெரிய கோவிலா கட்டுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. நம்ம ஆளு யோசிக்க ஆரம்பிச்சாரு. யோ, நீங்க என்னையெல்லாம் கொன்னு திங்கிற சிங்க கூட்டையா, உன்னைய நான் எப்படி காப்பாத்துவேன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சிங்க அண்ணாத்த என்ன சொல்றாரு தெரியுமா? அடப்பாவமே, நாங்கெல்லாம் மனுஷங்களை கொன்னு திங்கிறவங்க தான், ஆனா என்னைய காப்பாத்தின உன்னையே நான் எப்படி கொல்லுவேன், அவ்வளவு நன்றி கெட்டவனானா அப்படின்னு நைஸா பேசி சைஸா நம்ம ஆளை ஏமாத்திருச்சு. அப்ப நம்ம ஆளு அந்த சிங்கத்தோட பேச்சை நம்பி அந்த கூண்டு கதவை திறந்தாரு. அவ்வளவுதான். ஐயோ ஐயோ, அந்த நன்றி கெட்ட சிங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? யோ, என்ன காப்பாத்துனல்ல, இப்போ நீதான் எனக்கு பிரியாணி அப்படின்னு சொல்லி மனுஷ பிரியாணி சாப்பிடுறதுக்கு நம்ம ஆளை மேல பாய போக, அப்ப நம்ம ஆளு ஒரு பெரிய டயலாக் பேசினாரு பாருங்க. டே சிங்கம், உன்னை நான் காப்பாத்தினேன், அதுக்கு இதுதான் நீ காட்டும் நன்றியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சிங்கம் என்ன சொல்லுது தெரியுமா? என் உயிரை காப்பாத்துறதுக்கு 1000 போய் சொல்லுவேன், அத நீ எப்படி செய்யலாம் நம்பலாம் மனுஷா? நீ என்ன மூளை இல்லாதவனா, மூளை இருக்கிறவன் தானே அப்படின்னு கேட்டுச்சு. நம்மால ஐயையோ ஐயையோ, என்னையா இப்படி மாத்தி மாத்தி பேசுற சிங்கம் அப்படின்னு கதறிட்டு நிக்கிறப்போ அந்த வழியா ஒரு நரி வருது. அப்ப நம்ம ஆளு அந்த நரிக்கிட்ட, நரியாரே நீதான் எனக்கு நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடந்த கதையெல்லாம் வரிசையா சொல்றாரு. நம்ம நரி பாவம் எல்லாம் புரியுது, ஆனா ஒரு இடத்துல கொஞ்சம் டவுட். சிங்கம், நீ எப்படி கூண்டுக்குள்ள போன அப்படின்னு கேக்குது. அதுக்கு சிங்கம், யோ அதான் அவன் சொன்னான்ல நான் கூண்டுக்குள்ள மாட்டிட்டு இருந்தேனே, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டுச்சு. அது இல்ல சிங்கம், எந்த கூண்டு எப்படி மாட்டிக்கிட்டு இருந்த, எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, நீ கூண்டுக்குள்ள எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருந்தா தான் எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லுது. அப்ப சிங்கம், ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி, நான் இப்படித்தான்பா கூண்டுக்குள்ள இருந்தேன் அப்படின்னு உள்ள போகுது. அவ்வளவுதான். அந்த நரியோட அறிவை பாருங்க, ஒரு மனுஷனுக்கு கூட அந்த அறிவு இருக்காது.
அது உள்ள போனது நரி சடக்குன்னு கதவை மூடிடுச்சு. சிங்கம் உள்ள இருந்து கத்துது, டேய் நரி நரி நரி, என்னோட அயோக்கியத்தனத்தை பண்ற, என்னையே மறுபடியும் கூண்டுக்குள்ள போட்டுட்டியே அப்படின்னு கத்துது. அதுக்கு நரி என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஏய் நீ சும்மா உள்ளேயே இரு சிங்கம், நான் ஒன்னும் இந்த மனுஷன மாதிரி முட்டாள் இல்லை. உனக்கு சாதகமா நியாயம் சொன்னா நீ முதல்ல இவனை கொன்னு டின்னர் சாப்பிடுவ, அப்புறம் என்னையும் கொன்னு சைட் டிஷ் ஆக்கிடுவ, அதான் உன்னை உள்ளேயே தள்ளி பூட்டிட்டேன், போ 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 அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்பதான் அந்த நன்றி கெட்ட சிங்கத்துக்கு புரிஞ்சுது, ஐயோ ஒரு முட்டாள் மனுஷனால தப்பிச்சேன், ஒரு அறிவாளி நரியில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கிறேனடா அப்படின்னு நொந்து போயிடுச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நன்றி கெட்டவங்க கூட நம்ம சேரவே கூடாது. அதே சமயம் பகுத்தறிவோட நடந்துக்கணும், இல்லைன்னா நமக்கு தான் ஆப்பு வைப்பாங்க. என்ன சொல்றீங்க?